வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்காரவங்களுக்கு ஜூன் ஒன்றுலேருந்து ஜூன் பதினைந்து வரை, ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாவது மாதம் பதினைந்தாம் தேதி வரை பதினைந்தாம் தேதி வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது எல்லாருக்கும் இந்த செய்தி பொருந்தும் அப்படிங்கிறது இல்லை. சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. பத்து விஷயங்கள்ல ஐந்து விஷயங்கள் பொருந்தும், ஐந்து விஷயங்கள் பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தவிர்த்துருங்க. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு பொதுவான ஒரு ரீடிங் தான். சரிங்க, கன்னிராசிக்காரவங்களுக்கு ஜூன் ஒன்றுலேருந்து ஜூன் பதினைந்து வரை எப்படி இருக்குது? உங்கள் மொதல் ginger, manifesting personal power and retribution. Manifesting அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப ஆழமாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உருவாக்குறீங்க, உருவாக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. மேனிஃபெஸ்டிங் அப்படிங்கிறது வார்த்தைகள் மூலமாகவோ, பிரார்த்தனைகள் மூலமாகவோ, எழுத்துக்கள் மூலமாகவோ அது நமக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. இந்த மேனிஃபெஸ்டிங் சொல்லும் பொழுது யாருக்கிட்டேயுமே சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வேணும், அதை நீங்கள் உருவாக்குறீங்க, இதை நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க, இதை நான் ஆசைப்படுறேன், எனக்கு எப்படியாவது இது வேணும், இது எப்படியாவது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அது யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. அது நடந்து பிறகு ஒரு குறிப்பிட்ட இதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறது நல்லது. பர்சனல் பாவங்கிறது அதே தான். இப்போ உங்களுக்குள்ள ஒரு, ஏன்னா இந்த சென்டர் ஆஃப் the ரீடிங்கில் பார்த்தீங்கன்னா பர்சனல் பவர், உங்களுக்குள்ள இப்போ ஒரு சக்தி இருக்கு, தனிப்பட்ட சக்தி ஏதோ ஒன்று இருக்கு, உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி, பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய சக்தி, ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது அப்படின்னு சொல்ல வராங்க ஜிஞ்சர். இந்த ஜிஞ்சர் அப்படிங்கிறது எதுக்காக நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா, வயிறு ரொம்ப ப்ளோட்டடாக இருக்கு, ரொம்ப அப்செட்டாக இருக்கு அப்படின்னா, செரிமானம் ஆகலை அப்படின்னா கொழுப்புகளையும் குறைக்கிறதுக்கு உண்டான ஜிஞ்சர், லெமன் இது ரெண்டையும் சேர்ந்து குடித்தாலும் கூட கொழுப்புகள் குறையும் அப்படின்னு சொல்ல வருது. அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தீய எண்ணங்களோ அல்லது கெட்ட எண்ணங்களோ கெட்ட சக்திகள் எல்லாம் விளக்கக்கூடியது செரிமானமாகுது. அப்போ ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் முழிக்கிறீங்க, அதாவது அவேக்கன் அப்படின்னு சொல்லப்படுது, கிட்டத்தட்ட ஒரு என்லைட்டன் மாதிரி. இருந்தாலும் உங்களோட டெரட் கார்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஐந்து கார்ட்கள் செய்திகள் வந்திருக்கிறாங்க. மொதல் கார்டு வந்து உங்களுக்கு six of cups, very nice, six of cups, நல்ல ஒரு நட்பு. ஓகே, the magician, wow. நான் மொதல் சொன்னேன் பார்த்தீங்களா, உருவாக்கக்கூடிய சக்தி. நல்லா நீங்கள் அந்த கார்டை கவனிச்சிங்கன்னா உருவாக்குறாங்க.
அண்ட் பர்சனல் பவர், பேப்பரை கூட தங்கமாக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த மேனிஃபெஸ்டிங்கோட சக்தி. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மக்களால் அதை செய்ய முடியாது, பேப்பரை தங்கமாக்குறது. ஏன்னா எல்லாருமே ரொம்ப பௌதீகத்தில் மூழ்கி இருக்கிறதுனால இது நடக்கக்கூடியதாக இல்லை. ஏன்னா பேப்பரை தங்கமாக்கணும்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய தபஸோ இல்லை சாதனாக்கள், நம்மளுடைய சாதனாஸ், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். முக்கியமாக நாக்கை கட்டுப்படுத்தணும். பகவத்கீதால கூட சொல்லப்பட்டிருக்கு, நம்மளுடைய புலன்களையே ரொம்ப ஆபத்தான புலன் வந்து சென்சஸ் வந்து நாக்கு. ஏன்னா அது வந்து எப்படி சொல்றது, வயிற்றுக்கு என்ன தேவையோ அதை நம்ம உண்ண மாட்டோம், நாக்குக்கு என்ன தேவை அதை தான் நம்ம உண்றோம். அப்போ ரொம்ப ஆசை இல்லை, ஆசைகள் பேராசைகளாக மாறுது. அதனால அதெல்லாம் இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் அப்போ நீங்கள் இந்த வாட்டி உங்களுடைய பர்சனல் பவர், அப்போ ரொம்ப ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸில் நீங்கள் மூழ்கி இருக்கிறதா சொல்லப்படுது. பக்தியில் சம்பந்தமான விஷயங்கள்ல மூழ்கி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த கார்ட்ஸ் உங்களுக்கு. இருந்தாலும் உங்களுடைய அடுத்த கார்டையும் பார்த்துக்கலாம். த்ரீ ஆஃப் காப்ஸ், ம் நல்லா இருக்கு. And ace of swords, wow, தொடக்கம், ஒரு ஆரம்பம். த சன் ரொம்ப அருமையாக வந்திருக்கு கன்னி ராசிக்காரவங்களுக்கு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து காட்டுமே பார்த்தீங்கன்னா மிகவும் பாசிட்டிவாக வந்திருக்கு. The six of cups, ஆறு அப்படிங்கிறது மூணு மூணு சமநிலை. குடும்ப ரீதியாகவோ தொழில் உத்தியோகம் ஆரோக்கியத்தில் ஒரு சமநிலை இருக்கும். நீங்களே உங்களை பேலன்ஸ் பண்ணிப்பீங்க. ஒன்று. இரண்டாவது, தனிப்பட்ட முறையில் கூட முன்னாடி இருந்த குழப்பங்களோ முன்னாடி இருந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வந்து சமநிலைப்படுத்திக்கிறீங்க. ஒரு இமோஷனல் பேலன்ஸ் இருக்கு. பட் இந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது பழைய உறவுகள் யாராவது வராங்க, பேச வராங்க அப்படின்னா, கசப்பான நேரங்கள் முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா அவங்க திரும்பி வந்து உங்ககிட்ட பேச வராங்க, மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல வராங்கன்னா தட்டி விட்டு ரொம்ப போயிரந்தாண்ட அப்படின்னு அந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்லாம சமநிலைப்படுத்தி ஒரு ஆரோக்கியமான உறவை கொண்டு போறது நல்லது அப்படின்னு இங்க சொல்ல வராங்க. மறைமுகமாக உங்க ரீடிங்கை பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரவங்க ஒரு சில பேர், குறிப்பிட்ட ஒரு கன்னிராசிக்காரவங்க இன்னும் அந்த பழைய நினைவுகள்ல இன்னும் இருக்கிறீங்க. எனக்கு ஒரு தோழன் இருந்தான், எனக்கு ஒரு தோழி இருந்தா, அவளோட நான் இப்படி மாதிரி நல்லா பேசினேன், பழகினேன், ஒரு நல்ல ஒரு நாளாக இருந்தது, ஒரு நல்ல ஒரு காலமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இன்னும் இப்போ அந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் தான் இது. இது ஒன்றும் தவறாக சொல்லப்படலை. இருந்தாலும் பழைய பழகுனவங்க யாரோ ஒருத்தவங்க முன்னாடி பழகுனவங்க திரும்பி வந்து உங்ககிட்ட பேசவோ மன்னிப்பு கேட்கவோ வரும்பொழுது சமநிலைப்படுத்தி அதை ஆரோக்கியமாக கொண்டு போகிறது நல்லது அப்படின்னு இங்கே சொல்லப்படுது. ஏன்னா ஜிஞ்சர் அப்படிங்கிறது you cleanse it, நீங்கள் சுத்தப்படுத்துறீங்க. அப்போ ஏற்கனவே சுத்தமே அழுக்கா இருந்த ஒரு விஷயம் அவங்க குணமடைந்து திரும்பி உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமாக வந்து சேர போறாங்கன்னா அந்த நீங்களும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து அதை ஒரு ஆரோக்கியப்படுத்துறது நல்லது அப்படிங்கிறது சொல்ல வராங்க. த மெஜிஷியன் இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு மாசமாக அமையுது கன்னிராசிக்காரவங்களுக்கு. ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்ல வராங்க கன்னிராசிக்காரவங்க அஸ்ட்ராலஜி பிரகாரம். இல்ல கன்னிராசிக்காரவங்களுக்கு இப்ப ஒன்பதுல குரு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அப்ப இந்த ஒன்பதுல குரு அப்படின்னு கன்னிராசிக்காரவங்களுக்கு வருதுன்னா பௌதிகம் எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனா எதுல நீங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் காட்டணும் அப்படின்னா ஸ்பிரிச்சுவாலிட்டியில யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ உங்களுக்கு தான் வெற்றி. அப்ப மத்தவங்களுக்கெல்லாம் வெற்றி இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க. வெற்றி இருக்கு, அனைத்து ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஆனா அதிகமான பவர் கிடைக்க போறது யாருன்னா அடிப்படையாக ஸ்பிரிச்சுவாலிட்டி, இந்த பக்தி மையத்துல பக்தி பாதையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சக்தி கிடைக்க இருக்கு அப்படின்னு இங்க சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பல வருடங்களா உங்களுடைய சாதனாஸ், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ், பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருக்கிறதோ அல்லது ஜபம், பகவத்கீதா படிக்கிறதோ இல்லை மற்ற உங்களுடைய மதம் சம்பந்தமான புத்தகங்கள் படிக்கிறது, ஜபம் பண்றது, கீர்த்தனைகள், பஜன்கள், பிரார்த்தனைகள், கோயில்ல சேவை செய்யறது, தியானம், யோகா, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப இந்த மெஜிஷியன் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நீங்க உருவாக்குறீங்க, அதுக்கு உண்டான சக்தி உங்களுக்கு கிடைக்குது. ஒரு சில பேர் வந்து இப்போ நீங்க எது தொட்டாலும் உங்களுக்கு ஒரு பிரசாதம் தான், வர பிரசாதம் தான், வெற்றி தான். அதனால எல்லாத்துலயும் போய் நீங்க முந்திக்காதீங்க, யோசிச்சு பண்ணுங்க. ஏதோ நீங்க முன்னாடி ஒரு விஷயத்த ஆசைப்பட்ட ஒரு விஷயம், நடக்காத ஒரு விஷயம் இனிமேல் நடக்க இருக்கு அப்படிங்கிறதும் அவங்க சொல்றாங்க. ரொம்ப நல்ல ஒரு ஒரு செய்தி இது. இந்த ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து இந்த ஐந்து கார்ட்லையும் நடுவுல பார்த்தீங்கன்னா த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ரொம்ப அருமையான கார்டுங்க. ஒற்றுமை, சந்தோஷம், ஒத்துழைப்பு கொடுக்கறது, ஆசைகள் எல்லாமே வந்து அது எப்படி சொல், த்ரீ ஆஃப் கப்ஸுங்கிறது ஒரு அதான் ஒரு என்ஜாய்மெண்ட், சந்தோஷம், குதூகலம், ஒற்றுமை, கூட்டணியாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னாலும் நல்லா இருக்குது. கூட்டணியாக குரூப்பாக நாங்கள் இந்த தொழிலை செய்ய போகிறோம், குரூப்பாக நாங்கள் இந்த கலைத்துறையை நாங்கள் செய்ய போகிறோம், நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸில் நாங்கள் இருக்கோம், கூட்டணியாக செய்கிறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல. ஸோ ஏதோ ஒரு விஷயம் கூட்டணியாக செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லா இருக்குது. ஒரு பார்ட்னர்ஷிப், ஆ அந்த பார்ட்னர்ஷிப். இப்போ நீங்கள் ஒரு சொந்தமாக நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா வந் அவங்களே வருவாங்க, ஏய் நானும் உன்னோட சேர்ந்து இந்த தொழில் பண்ணலாமா, நானும் உன்னோட சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட் உன்னோட சேர்ந்து நான் செய்யலான்னு இருக்கேன், நான் உனக்கு நிறைய ஐடியாஸ் அண்ட் கிளாரிட்டிஸ் உனக்கு நான் தரேன். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஒற்றுமை, குதூகலம் இருக்குது. அண்ட் ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் இங்கே பார்த்தீங்கன்னா magician and ace of sword. அப்போ ஒரு தொடக்கம் இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் முன்னாடி நடக்காத ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் நடத்தி காட்டுவீங்க. ஒரு தொடக்கம், ஒரு விஷயத்தை பொட்டைக்கிறீங்க, நல்லா யோசிச்சு செய்ய போறீங்க. அண்ட் இந்த ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் இந்த கார்டை கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ அந்த இன்ட்யூஷன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆங்கிலத்தில் இன்ட்யூஷன். அப்போ தமிழில் வந்து எனக்கு அதை சொல்ல தெரியல, என்னை மன்னிச்சிருங்க. இன்ட்யூஷன், நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஏதோ ஒரு ஒரு சக்தி, நமக்கு ஞானம், இந்த விஸ்டம், அது நமக்கு சொல்ல வரும். ஏய் இது இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், நிறைய ஐடியாஸ் அண்ட் பிளான்ஸை நீங்கள் செய்வீங்க. சில விஷயங்களை நீங்களே உருவாக்குவீங்க. சில பேர் வந்து டெராட் ரீடர்ஸாக இருப்பீங்க, சில பேர் வந்து ஜோசியம் பார்ப்பீங்க, சில பேர் வந்து ஜாதகம்லாம் போய் படிப்பீங்க. ஏதோ ஒரு விஷயம் அண்ட் கலை சம்பந்தமான விஷயமும் இங்கே தெரிய வருது. அப்போ நாடகம் செய்கிறது, பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ், தேட்டர், வரைகிறது, குரல் சம்பந்தமான பாடுறது, அப்புறம் பப்ளிக் ஸ்பீக்கிங், இந்த மாதிரியான துறையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இல்லை நான் அந்த மாதிரி துறையில இல்லை, நான் ஒரு ஆசிரியராக இருக்கேன், நான் ஒரு ஆசிரியையாக இருக்கேன், அந்த மாதிரி துறையில இருந்தாலும் கூட உங்களுக்கு இப்போ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல வருது. ஸோ ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறது ஒரு வாய்ப்பு, ஒரு புது தொடக்கம், ஒரு ஆசீர்வாதம், நிறைய கிளாரிட்டி, நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்குது, உங்களுக்கு ஞானம் பிறக்குது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஒரு இன்ஃபினிட்டி தெரியுது, இங்கேயும் இன்ஃபினிட்டி தெரியுது. அப்போ இந்த இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது பல அர்த்தங்கள் இருந்தாலும் உங்களுடைய கார்டு படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீ முன்னாடி தொடங்கின, அது தோல்வியில முடிஞ்சிருச்சு, இப்போ திருப்பி அந்த விஷயம் உன்னை நோக்கி வருது, அதை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு இந்த தடவை தெளிவான முறையில நல்ல ஆரோக்கியமான முடிவுகளை எடுத்து நீ அதை தொடங்க போற. There is a breakthrough, there is a தொடக்கம் அப்படின்னு சொல்ல வருது.
அண்ட் கடைசியில் பார்த்தீங்கன்னா the sun. The most positive card in the tarot deck is the sun, சூரியன். இதுக்கு மேலே என்னால் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. பிரகாசம் உங்களை நோக்கி வரப்போகுது. நீங்கள் பிரகாசத்தை நோக்கி போனால் தேவையில்லை, பிரகாசம் உங்களை நோக்கி வருது. பெரிய வர பிரசாதம் உங்களை நோக்கி வருது, ஆசீர்வாதம் உங்களை நோக்கி வருது. ஏன் அப்படின்னா சூரியன் வெளிச்சத்துல நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்குது. அதான் நான் சொன்னது போல உங்களுக்குள்ள இப்போ ஒரு சக்தி ஒண்ணு பிறக்குது. ஏற்கனவே பக்தி மையத்துல இருக்கிறவங்க இல்ல தியானம், யோகா, சாதனா, தபஸ், பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருச்சு சில பிரார்த்தனைகளை சொல்லிக்கிட்டே இருக்கு, இது எல்லாம் உங்களுக்கு நிறைவேற போகுது. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, படி படியா போங்க, அவசரம் வேண்டாம். சூரியன் அப்படிங்கிறது ஏன்னா மறைமுகமாக உங்களோட செய்திகளை பார்க்கும் பொழுது சூரியன் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாரையும் சமமா பாரு, நீ வெற்றியாக ஒரு வெற்றிகரமாக ஒரு இடத்துக்கு நீ வருவ கண்டிப்பா. எதெல்லாம் கேப் இருக்குன்னு நீ நினைக்கிறியோ அதெல்லாம் நிறைவா இருக்க போகுது, ஃபுல்ஃபில் ஆக போகுது. நீ ஒரு வளர்ச்சியை வந்து அடையும் பொழுது மறந்துடாத, அனைவரும் சமம்தான். ஏன்னா சூரியன் வந்து அனைவருக்கும் அது அதனுடைய பிரகாசத்தையும் ஆசிர்வாதத்தையும் தரும். இவன் கெட்டவன், இவன் நல்லவன், இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் சூரியன் பார்க்காது. அனைவருக்கும் அதனுடைய ஆசீர்வாதத்தையும் அதனுடைய பிரகாசத்தையும் வெளிச்சத்தையும் சமமாக தரும். அதுதான் இந்த சூரியனும் உங்களுக்கு சொல்லப்படுது. பத்தொன்பது அப்படிங்கறது கூட்டுனீங்கன்னா ஒன்பது plus I mean sorry one plus nine ten which is ஒன்னு. அப்போ ஒண்ணுங்கிறது மிக உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. ஒரு இப்போ இப்போ நீங்க ஒரு தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. தொழில் பண்றீங்க அப்படின்னா இப்போ அந்த தொழில இப்ப நீங்க தான் டாப்பா வருவீங்க, மக்கள் உங்களை நோக்கி வருவாங்க. உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல நேரம் இருக்கு. அப்போ ஒன்பதுல குரு கன்னி ராசிக்கு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ இத வந்து மறந்துடாதீங்க. ஒரு உயரத்துக்கு வந்த பிறகு தலகணமா காட்டிராத அப்படின்னு சொல்ல வருது. அனைவரையும் சமமாக நீ வந்து ட்ரீட் பண்ணணும்னு சொல்ல வராங்க. இவங்களுக்கு நீ கொடுக்கலன்னா மத்தவங்களுக்கும் நீ கொடுக்காத, இவங்களுக்கு நீ கொடுத்தீன்னா மத்தவங்களுக்கும் அதை கொடுத்து பழகு அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. மொத்தத்துல ரொம்ப அருமையான செய்தி கன்னி ராசிக்காரவங்களுக்கு. நீங்களும் இந்த செய்தியை பாக்குறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது கன்னிராசிக்காரவங்க இருக்கிறாங்க அப்படின்னா தயவு கூர்ந்து அவங்களுக்கும் அதை பகிர்ந்துக்குங்க. ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அவங்களுக்கும் இருக்கும், வழிகாட்டியாக இருக்கும், பெரிய ஆசீர்வாதமாகவும் இருக்கும். ஸோ மொத்தத்துல இந்த ஆறாவது மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆறாவது மாசம் பதினைந்தாம் தேதி வரை மொத்தமா அவங்க உங்களுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க, என்ன ஆசீர்வாதம் இருக்கு, இல்லை என்ன அறிவுரை ஏதாவது சொல்ல வராங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போங்க.
கன்னி ராசிக்கு ஆறாவது மாதம் முதல் பதினைந்து நாட்களுக்கு என்ன அறிவுரை, என்ன ஆசிர்வாதம் இருக்கு? Very nice. Oh my goodness, such பாசிட்டிவாக இருக்குது. அதனால தான் என்னாலே இது வந்து நல்லா கவனிச்சு பாருங்க. டென் ஆஃப் பென்டகல்ஸ் உங்களுக்கு இங்கேயும் பத்து வருது, இங்கேயும் உங்களுக்கு ஒன்று வருது. It's amazing இது. ஏன்னா டென் ஆஃப் பென்டகல்ஸுங்கிறது ஓ my goodness, நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. அப்படியே மலை மேலே மலைகள் இருக்குது பார்த்தீங்களா, மவுண்டன்ஸ். அதில் வந்து ரிவர்ஸ் வந்து அப்படியே அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் வளர்ச்சி, வெற்றி, உங்களுடைய என்னது என்ன சொல்கிறது அது ஐடியாஸ், உங்களுடைய பிளான், திட்டங்கள், இதெல்லாம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி செய்திகள், மெசேஜ் வரும், பணம் வரும். அதனால ஆனால் படிப்படியாக போகணும், படிப்படியாக தான் போக முடியும். ஒற்றுமை வேணும். பத்து அப்படிங்கிறத நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல சமம், சமநிலை, பேலன்ஸ் பண்ணிக்கங்க. இவன் தாழ்ந்தவன் நான் தான் உயர்ந்தவன்னு மட்டும் இந்த இடத்துல பார்த்துடாதீங்க. ஏதோ ஒரு இடத்துல அப்புறம் ஒரு தோல்வியை சந்திக்கிற மாதிரி ஆயிரும். அதனால பத்து அப்படிங்கிறது பத்து, ஐந்து ஐந்து சமநிலை. ரெண்டு கை தட்டுனாதான் ஓசைங்கிறத மறந்துட வேண்டாம். அதனால படிப்படியா போங்க. கண்டிப்பா உங்களுடைய முயற்சிகள் நிறைவேற போது, வெற்றிகள் கைகூட போது, வளர்ச்சிக்கு உண்டான படிப்படியான அனைத்து ஆசிர்வாதமும் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் கன்னிராசிக்காரவங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு கன்னிராசிக்காரவங்க உங்களுக்கு தெரியுறாங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அவங்களுக்கும் அதை பகிர்ந்துக்குங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமையும். அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.